Check, hello, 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 check, hello, hello. எப்படி இருந்துச்சு சாங்? சத்தம் பத்தல. சோ அடுத்ததா வந்து இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து பாட வரப்போற மிகப்பெரிய ஒரு செலிபிரிட்டி ஒருத்தர் வந்துட்டாரு. சோ அவர் வேற யாரும் கிடையாது, நம்மளுடைய திரைப்பட பின்னணி பாடகர் கலைமாமணி டாக்டர் திரு வேல்முருகன் சார் அவர்களுக்கு வருக வருக என்று வரவேற்று மீண்டும் நல்ல பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாமா எல்லாருமே சேர்ந்து? சத்தம் பத்தல. சோ சார் பார்க்கத்தான் கருப்பு, அதனால் பாடினார்லே வரும் நெருப்பு, வேற லெவல்ல இருக்கும். அவருடைய பாட்டு எல்லாமே ஃபயரா இருக்கும். ஸோ வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 வருடங்களாக வந்து அவர் வந்து திரையுலகில் வந்து அவர் வந்து பாட்டுலாம் பாடி கவர்மெண்டே கூப்பிட்டு கலைமாமணி பட்டம் வழங்கியிருக்காங்க. அவருக்காக மீண்டும் நல்ல ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாமா? Thank you, thank you, thank you so much, love you. So வந்து அடுத்ததான் வந்து ஐயா வந்து ஒரு பாட்டு ஒன்று பாட போறாரு.
அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. உண்மையிலேயே நீங்கள் நல்லா இருப்பீங்க. காரணம் என்னென்னா, நம்மளுடைய கோட்டூர் தேவிநாயக்கம்பட்டி மக்கள் சொல்ல வேணும், அவ்வளோ அற்புதமான மக்கள். அது நான் உள்ளே வந்ததுலேருந்தே உங்களுடைய அந்த அன்பும் அரவணைப்பும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறேன். அவ்வளோ அற்புதமான, அதாவது கோயில் கூப்பிட்டு போனாங்க, சாமி கும்பிட வச்சாங்க, அதுக்கப்புறம் சாப்பிட வச்சாங்க, திரும்ப மேடைக்கு போங்க சார், நீங்கள் பாடுறது வந்து ரெண்டாவது தான், நீங்கள் வந்து எங்கள் ஊருக்கு வந்து சாப்பிட்டுட்டு தான் மேடை ஏறணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனோம். அப்பயே யோசிச்சேன், அற்புதமான மக்களை சந்திக்கிற இடத்துல இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு உண்மையிலேயே விழா குழுவினர், விழா கமிட்டியில் இருக்கிறவங்க, ஊர் பொதுமக்கள், ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, அருமை அண்ணன் திரைப்பட இயக்குனர் எங்களுடைய பாசமிகு அண்ணன் சுரேஷ் அண்ணன் அவர்களுடைய இந்த ஏற்பாடில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுக்கு இசைக்கலைஞர்கள் அனைவரோடு சேர்ந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி நம்மளுடைய காவல்துறை அதிகாரிகள் அவங்களுக்கும், ஏன்னா இந்த நேரத்தில் பர்மிஷன்லாம் கிடைச்சிது, ரொம்ப சந்தோஷம். அது மாதிரி உங்களை எல்லாம் மகிழ்விக்க நம்மளுடைய கலியுக கர்ணன் KPY பாலா வேறு வந்துக்கிட்டு இருக்காரு, வந்துட்டார், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுக்காக. இப்போ அம்மனை பற்றி ஒரு பாடல் பாடலாமா? ஒரே ஒரு பாடல். சரி, உங்களுக்காக நம்மளுடைய மகா மாரியம்மன் அம்மனை பற்றி ஒரு பாடல் இதோ. நீராடி குங்குமத்தால் பொட்டிலிட்டு பூவாடை காரியம்மா, தாயே நீ மருளாடி வந்திடம்மா. உடுக்க பம்பை முரசொலிக்க தாயே உருமி மேளம் தானொலிக்க சித்தாங்கு ஆடை கட்டி தாயே நீ சீறி எழுந்திடம்மா. எங்க கோட்டூர் தேவி நாயக்கம்பட்டியில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ மகா மாரியம்மன் தாயே, ஆத்தாலே அழைக்கின்றேன், நீ ஆடி இங்கு அருள் தர வேண்டும் அம்மா. தாயே. மலையனூர் அங்காளியே, அகாலி திரிசூலியே, மலையனூர் அங்காளியே, அகாலி திரிசூலியே, குறி சொல்ல வாடியம்மா, குறி சொல்ல வாடியம்மா, எங்க குலங்காக்கும் மாரியம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே, அகாலி திரிசூலியே. தாயே! அம்மா! ஓடாடி வாமா. சித்தாங்கு ஆடை கட்டி தாயே சிங்கரதம் நீதேவி, சித்தாங்கு ஆடை கட்டி தாயே சிங்கரதம் நீதேவி, தேரோடு வீதியிலே அம்மா தேரோடு வீதியிலே நீ அழகாக வருபவரே அம்மம்மா மாதா மாரியம்மா, ஓட்டு மாரியம்மா, தேவி நாயக பட்டியம்மா, இந்த மக்களெல்லாம் காட்டிடம்மா. மலையனூர் தாரியே நீ மறுநாடி வந்திடம்மா, அம்மம்மா மலையனூர் தாரியே. ஓடாடி வாமா. திருவிளக்கு ஒளியிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா, திருவிளக்கு ஒளியிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா, மாவிளக்கு போலவிலே மாவிளக்கு போலவிலே இந்த மக்கள் கூட தீர்த்திடம்மா, அம்மம்மா மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா, மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா. கோட்டூர் தேவி நாயக்கம்பட்டி அம்மா தாயே வாடியம்மா, அம்மம்மா கோட்டூர் மாரியம்மா, நீ மகா மாரியம்மா. ஆலய வாசலிலே அம்மாலங்கார தோரணமா, எங்க மகா மாரியம்மனுக்கு அபிஷேக பூஜைகளா ஆடி வரும் தேரினிலே அம்மா நீ அசைந்து வரும் மாரியம்மா. ஆயிரம் கண்கள் கொண்டவளே ஸ்ரீ மகா மாரியம்மா. திருவிளக்கு ஒளியிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா. திருவிளக்கு ஒளியிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா. மாவிளக்கு கோடையிலே, மாவிளக்கு கோடையிலே இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா. அம்மம்மா மக்கள் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா, மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா. மாதா மாரியம்மா, ஸ்ரீ மாதா மாரியம்மா, இந்த மக்களை காத்திடம்மா. அம்மம்மா மாதா மாரியம்மா, கொஞ்சம் குறி சொல்ல வாடியம்மா. ஸ்ரீ மாதா மாரியம்மா, கொஞ்சம் குறி சொல்ல வாடியம்மா. அருள்வாக்கு தந்திடம்மா, அருள்வாக்கு தந்திடம்மா, இந்த அனைவரையும் காத்திடம்மா. அம்மம்மா மலையனூர் காவியே மாதாவி திருசூலியே, குறி சொல்ல வாடியம்மா, எங்க குலகா குமாரியம்மா. அம்மம்மா மலையனூர் காவியே மாதாவி திருசூலியே, ஸ்ரீ மாதா மாரியம்மா, எங்க தேவினாய் கபட்டி அம்மா. நன்றி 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 நன்றி. பாடல் கேட்குறாங்க, அதனால ஒரு முருகர் பாடல் பாடிட்டு அதுக்கப்புறம் நான் திரையில பாடின எல்லா பாடல்களும் உங்களை பாட வச்சு ஆட வச்சு நீங்கள் எல்லாரும் அதாவது இசையில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்து நீங்கள் எல்லாரும் கைத்தட்டி வாழ்த்தி எங்களையும் வாழ்த்தணும், நீங்களும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு சொல்லி இந்த அம்மனுடைய அருளை வேண்டிக்கிட்டு இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு அற்புதமாக இசைக்கலைஞர்கள், அதேமாதிரி பாடகர் பாடகிகள், நம்மளுடைய ஆடியோ நிறுவனம் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி. வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கும், காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு அற்புதமான ஒரு பாடல் இதோ. உள்ளத்தில நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா. உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளமென அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, என்றும் வாழ்வு இன்பம் சேர்ந்து கொள்ள தேடுமே. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளம் என அருள் படைத்து வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, என்றும் வாழ்வு இன்பம் சேர்ந்து கொள்ள தேடுமே. உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலையா மகன் வேலையா, என் வாழ்வு வளம் காண கடை கண் பாரையா. தென்பழனி மலை மேலே தெண்டபாணி கோலத்திலே கண்குளிர கண்டு விட்டால் போதுமே, என்றும் கருத்து சேர்ந்து கொள்ள நேருமே. தென்பழனி மலை மேலே தெண்டபாணி கோலத்திலே கண்குளிர கண்டு விட்டால் போதுமே, என்றும் கருத்தில் இன்பம் சேர்ந்து கொள்ள நேருமே. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலையான் மகன் வேலையா என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா. ஆடி வரும் மயில் மேலே அசைந்து வரும் பேரழகே, நாடி உனை சரணடைந்தேன் கந்தையா, என்றும் நலமனைத்தும் பெற அருள்வாய் முருகையா. ஆடி வரும் மயில் மேலே அசைந்து வரும் பேரழகே, நாடி உனை சரணடைந்தேன் கந்தையா, என்றும் நலமனைத்தும் பெற அருள்வாய் முருகையா. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலையான் மகன் வேலையா என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா. பழனி ஆண்டவனே பாதாள செந்து முருகனே, ஆறுபடை முருகனெல்லாம் அரவணைத்து அருள் புரியும் அப்பன் முருகனே, கடைக்கண் பாருமையா. நன்றி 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 நன்றி. இந்த பாடல் ஒன்று பாடலாமா? நான் பாடினது முதல் முதல்ல நான் பாடின படம், ஆமாம், 2006 நான் பாடினது சுப்பிரமணியபுரம் படத்திலிருந்து உங்களுக்காக மதுரை குலுங்க குலுங்க. ஏன்னா ஏன் அதை சொல்றேன்னா, இப்போ பிறந்த பிள்ளைகளுக்கெல்லாம் நான் தான் பண்ணேன்னு தெரியாது இல்லையா? அதனால நிறைய பேர் கூட தெரியாம கூட இருக்கலாம். இருக்கிற அவங்கவுங்க ஒர்க்கில் வேலையில் உங்களுக்காக அந்த பாட்டை பாடி இசைக்குழுவோடு இசைக்கலைஞர்களோடு உங்களுக்காக ஒரு அற்புதமான திருவிழா பாடல் முதல் முதல்ல மீனாட்சி அம்மனுடைய அருளால் சுப்பிரமணியபுரம்ங்கிற படத்தில் சசிகுமார் சாருடைய இயக்கத்தில் ஜேம்ஸ் வசந்தன் சார் இசையில் கிடைச்ச ஒரு பாட்டு. ஐயா கவிஞர் யுகபாரதி அவர்கள் எழுதின இந்த பாடலை உங்களுக்காக இதோ.
கல்லு மலை மேல கல்லுருட்டி அந்த கல்லுக்கும் கல்லுக்கும் அணபோட்டு மதுர கோபுரம் தெரிய கட்டி நம்ம மன்னவர் வாரத பாருங்கடி.
வந்தார வாழ வச்ச ஊரு, புயல் வந்தாலும் அசையாது பாரு. எங்க நாட்டு சிங்கம் வந்து முன்னேற்றி கொண்டு வந்த பொன்னான கதை உண்டு கேளு. அண்ணன் வந்தார வாழ வச்ச ஊரு, புயல் வந்தாலும் அசையாது பாரு. எங்க நாட்டு சிங்கம் வந்து முன்னேற்றி கொண்டு வந்த பொன்னான கதை உண்டு கேளு. அண்ணன் பொன்னான கதை உண்டு கேளு.
ஊரு மகிழ்ந்திடணும், நாடு செலுத்திடணும்,
சாமியை கும்பிட்டுக்க கும்பிட்டுகளே ஆப்போம். ஊரு மகிழ்ந்திடணும், நாடு செலுத்திடணும், சாமியை கும்பிட்டுக்க கும்பிட்டுகளே ஆப்போம். கோயில் திறந்தா ஊருக்கு அழகு, கோயில் இல்லா ஊர விளக்கு. கோயில் திறந்தா ஊருக்கு அழகு, கோயில் இல்லா ஊர விளக்கு. இந்த மண்ணு மனக்கிற மல்லிகை பூ நம்ம மனச எடுத்துக்கணும். வந்து நின்று ரசிக்கிற ஊரு சரம் தத்தேர இழுத்து தங்கும். மதுரை குலுங்க குலுங்க இணையாண்டி பாட்டு பாடு. குருதி பறக்க பறக்க நீ போடாத ஆட்டம் போடு. இந்த மண்ணு மனக்கிற மல்லிகை பூ நம்ம மனச எடுத்து தரும். வந்து நின்று ரசிக்கிற ஊரு சரம் நம்ம கச்சேரிய பார்த்து சொல்லும். தனதன்னானே நன்னானே நானே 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 தனதன்னானே நன்னானே நானே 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 நானே
நன்றி நன்றி, thank you thank you.
எல்லாம் நல்லா கைத்தட்டி எங்களை உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கீங்க. உங்களுக்கு திரையிசையில அடுத்த பாட்டு இளைய தளபதி விஜய் அவர்கள் நடிப்புல ஒரு பாட்டை போட்டலாமா? போட்டலாமா? அது கண்டிப்பா உங்களுக்காக இதோ வருது. ரஞ்சிதமா ரஞ்சிதமே ரஞ்சிதமே.
இளைய தளபதி ஃபேன்ஸ் ரெடியா? சூப்பரா இருக்குங்கப்பா.
கட்டி வச்சா வட்ட கருப்பு பொட்டு வச்சா சதிரடி ரெண்டு வச்சா சாரு பாம்பு எடுத்து வச்சா நட்சத்திர தொட்டி வச்சா கருப்பு கோடு நெத்தி வச்சா இஞ்சி வெட்டி கண்ணம் வச்சா கூண்டு விட்ட வச்சா நெத்தி பட்டுல தூக்கி பொட்டு போல வச்சவளே சுத்துப்பட்டு ஊரே பார்க்க கண்ணு பட்டு வந்தவளே நெத்தி பல்லு ஓரத்துல உச்சிக்கு நேரத்துல பட்டுன்னு மத்திய உச்சா கட்டாந்தவளே ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே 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 மனச கலக்கு மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்னை ஒத்தட்டு வலிக்க கொஞ்சமே
ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே.
அழகான அள்ளி நிலா அட போட்டு நின்னாலே, அழுக்காத அத்த மக அட வந்தாலே, அழகாத்து வச்ச முத்தம் 5 6 வந்தாலே, மல ஊற்று மூலிகையா முச்ச தந்தாலே. ஆமாங்க ஆமாங்க வராங்க வராங்க, அடி சஞ்சலமே சஞ்சலமே பூப்பட்ட ரத்தினமே ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே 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 மனச கலக்கு மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்னை உதடு வலிக்க பஞ்சனமே.
என்ன மாமா, இந்த பாட்டுக்கு இந்த ஊரே ஆடுமே, அதுக்கு ஒரு அடியை போட்டு விடுவோம்
அப்படின்றீங்க.
அப்படிதானே?
போடலாமா அடிய? ஆல்ரெடி போட்டாச்சு.
ரொம்ப ரொம்ப நன்றி. கை தட்டி கை தட்டி கை தட்டி ஜெபம் பண்றாங்க எல்லாருக்கும். I love you.
So நீங்க எல்லாரும் ஆவலா எடுத்து எதிர்பார்த்திருக்கக்கூடிய நம்மளுடைய விஜய் டிவி KPO.